இந்த பாடல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஓகே, ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டியூன் ஆயிடுச்சு, இதை வந்து மியூசிக்லாம் போடணும், இதுக்கு இன்னொருத்தர் தேவைப்படுறாருன்னு எப்போ தோணுச்சு உங்களுக்கு? பாஸ்டர் நத்தானியல் வந்து ஃபீச்சரிங் பண்ணார் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், உண்மையாக இந்த நத்தானுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். Thank you brother, God bless you. நீங்கள் ஆக்சுவலி இந்த சாங்லேருந்து ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் தான். என்ன அப்படின்னா, இந்த Song வந்து நான் ஜனவரி மாதம் எழுதினேன். ஜனவரி மாதம் எழுதிட்டு பிப்ரவரி மாதம் இதை பண்ணலாம். ஆக்சுவலி நான் லாஸ்ட்டாக எழுதின Song இதுதான். இதுக்கு முன்னாடி நான் ஒரு 50 Song எழுதியிருக்கிறேன், 50-60 Song எழுதியிருக்கிறேன். ஆனால் லாஸ்ட்டாக எழுதின Song இந்த Song தான். ஸோ இந்த Song எழுதின உடனே எனக்கு இந்த Song பண்ணணும் போல் தோணுச்சு. அது ஏன்னு தெரியல. இன்னொரு சர்ச்சுக்கு நான் போகும்பொழுது அந்த சர்ச்சில் தான் ஃபஸ்ட் டைம் பாடுறேன். 2020 ஜனவரி 28 எழுதினேன், 2023 பிப்ரவரி 6ஆம் தேதி அந்த சர்ச்சில் நான் பாடும்போது அந்த சர்ச்சில் நல்லா ஒரு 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 அபிஷேகத்தை நான் அந்த பாட்டு மூலியமாக பார்க்கும்பொழுது சரி இந்த Song பண்ணலான்னு சொல்லி கொடுத்து நானாகவே அந்த சாங்கை பாடி முடித்து மிக்ஸ் மாஸ்டரிங்லாம் பண்ணி என் கைக்கு வந்துருச்சு. வீடியோ பண்ணுறதும் கொடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி நான் நத்தானியல் எடுத்துகிட்டு கேட்டிருந்தேன், பற்றி நம்ம ஒரு Song பண்ணலாமான்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக பிரதர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவரும் வந்துட்டார், நானும் வந்துட்டேன். கேட்டு கேட்டுட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு யதார்த்தமாக ஒரு வீட்டு ஜப்பம் நடந்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலி இந்த Song வந்து மிக்ஸ் மாஸ்டரிங் பண்ணி நாங்கள் வாங்கிட்டோம், முடிஞ்சு என் கையில் வந்துருச்சு.
முடிஞ்சிச்சு சாங்கே.
அப்புறமா ஒரு ஞாபகம் வந்தோடனே ப்ரேயரில் இருக்கும்போதே அவருக்கு நான் அந்த பாட்டை நான் கால் பண்ணி இந்த மாதிரி என் கூட அந்த பாட்டு பாடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட, நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே உடனே அந்த பாட்டை நான் அனுப்பிச்சி விட்டேன். நான் மட்டுமே பாடி வீடியோ எடுக்கணும், வீடியோ எல்லாம் பேசிட்டோம், பட்ஜெட் எல்லாமே பேசியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவர் அனுப்புனது நானே மறந்துட்டேன். நைட்டு ஒரு 11:30 மணிக்கு அவர்கிட்டருந்து எனக்கு மெசேஜ் வருது. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. இது பெரிய Miracle. அவர் எனக்கு மெசேஜ் பண்ணுறது நான் எதிர்பார்க்கல. இந்த Song கேட்டு இந்த Song நான் கண்டிப்பாக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று வந்து எதுவும் ஆஃபரிங் டிமாண்ட் பண்ணாமல் ஒரு பெருந்தன்மையோடு பிரதர் பாடி கொடுத்தாரு. உண்மையாகவே இந்த பாட்டுடைய ரொம்ப பெரிய ப்ளஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். அவருக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அது எல்லாத்துக்கும் மேலே இது கர்த்தருடைய பிளான்னு எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.